Hello viewers, welcome to VK Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு 1200 sqft land ஏரியாவில் 900 sqft south facing பார்த்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான 2 BHK individual ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம VK Construction சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் வேப்பம்பட்டு தான் வரும். வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 800 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லையும் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லொக்கேஷனில் சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி டோட்டலாக 2 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு வீடு சோல்ட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு ஒரு வீடு மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே போர்ட்டிகோ தான். போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 18க்கு 8 வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங்காக கொஞ்சம் ஸ்பேஸும் வந்து கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஸ்டேர் கேஸுக்கு இருக்க ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் டைப்பில் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷனுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டி கிரில் கேட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எலிவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் டைல்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட மெயின் டோர் ப்ளஸ் மெயின் வாசக்கால் ஜன்னல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து டீக்குட்டில் தான் வந்து பிளான் பண்ணியிருப்போம். பெட்ரூம் டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் வந்துடும். வீட்டோட மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர்னே லிவிங் ஹால் தான். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 12 வரும். ஹாலோட சீலிங்கில் ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி ஃபால் சீலிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு அழகான டிசைனில் பெயிண்டிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து ஸ்பாட் லைட்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் எல்லாமே முடிஞ்சு ரெடியாக இருக்குது. ஸோ இந்த வீடை நீங்கள் சைட் விசிட் பண்ணணும், இந்த வீட்டை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல ப்ளே ஆகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜை ரூமுக்கான செல்ஃபும் வந்து கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து கபோர்டு ஒர்க்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன், பெட்ரூம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்ட் செல்ஃபுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன் தான். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 6 வரும். கிச்சனோட கவுண்டர் டாப் கிரைனைட் ஃபினிஷிங்கில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான டைல்ஸில் ஒரு அழகான டிசைனில் வால் டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் பர்பஸுக்காக தேவையான அளவுக்கு செல்ஃப் கபோர்ட் ப்ளஸ் வந்து லேப்ட் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் 13க்கு 9 வரும். ஸ்டோரேஜ் பர்பஸுக்காக தேவையான அளவுக்கு செல்ஃப் கபோர்ட் லேப்ட் கொடுத்துருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டப்பில் அட்டாச்சு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 லேக்ஸ்லேருந்து 45 லேக்ஸ் வரைக்கும் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போது நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வீடு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ புதுசாக ஒரு ப்ராஜெக்ட்டும் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி எந்த விதமான டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ லோனும் பார்த்தீங்கன்னா 80 to 90% வரைக்குமே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ முன்பணன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ எலிஜிபிலிட்டி வருதோ அதை பேஸ் பண்ணி வந்து முன்பணம் வரும். ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 லட்சம் முன்பணம் இருந்தால் போதும். மீதி வந்து பேங்க் லோன் மூலிமா வந்து பண்ணி கொடுத்துக்கலாம் உங்கள் எலிஜிபிளை பொறுத்து. இப்போ பார்த்துட்டு வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் 11க்கு 10 வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் புக் பண்ணிச்சிங்கன்னா மறக்காமல் விகே கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.